Of Proverbs chapter 17 verse number 22. நீதிமொழிகள் 17:21 சொல்றாரு, மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம்.
மனமகிழ்ச்சி முகமலர்ச்சி ஔஷதம்.
மனமகிழ்ச்சி முக மலர்ச்சியை தருமா. 15:13 வாசிக்கிறோம். Proverbs 15:13 முக மலர்ச்சி, மனமகிழ்ச்சி முக,
முகர்ச்சி, மனமகிழ்ச்சி முகமலர்ச்சி.
ஆமா, நல்ல ஔஷதம்ன்றாரு 17. நல்ல மருந்தியா. வாய் விட்டு சிரித்தால்
நோய்.
எங்க இருந்து வாயை விட்டு சிரிச்சா தானே, வாய்க்கிலே குபுரி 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 உள்ளே போட்டு அந்த ஆள் சரியில்லை, அவன் சரியில்லை, வந்துட்டான், இப்ப வந்துட்டான், இப்ப உடனே அங்க போவான், உடனே இங்க போவான். எதுக்கு?
ஏன் இந்த வம்பு?
எல்லா வியாதியும் உள்ள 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 ஸ்டாக் ஸ்டாக் மாதிரி உள்ள உள்ள வந்துடும். எங்கன்னா போட்ட சனியை வந்துச்சு இன்னைக்கு சோத்திராண்டவரே அப்படின்னு நன்றி செலுத்த கத்துக்கியா. அப்படி நன்றி செலுத்த எது ஆண்டவர் கொடுக்கிறாரோ அது லாபம், எது வெளில போச்சோ அதுவும் லாபம்.
லாபம்.
இருந்தா தொந்தரவு, இல்லாட்டாலும் ஆசீர்வாதம்.
ஆமென்.
இப்படியே பாரு, அப்படியே ஏதாச்சும் லாபத்தை கணக்கு போடு.
போடு.
என்னத்தை கணக்கு பண்ணுவான்?
ஆபத்து.
தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்குள்ளாக என்ன இருக்கணும்? மகிழ்ச்சி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும்.
சந்தோஷம்.
அப்பதான் எந்த வியாதியாலும் ஓடி போகும்.
ஓடி. ஹல்லேலூயா.
நீ சிரிக்க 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 மகிழ்ச்சி, ஔஷதம், பலனு, முகம் மலர்ச்சியை தரும். இந்த ஒரு கிருபையை ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
The book of Leviticus chapter 23 verse number 40. லேவியராகமம் 23:40 என்ன சொல்றாரு? நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது, 7 நாளும் மகிழ்ச்சியா இருந்தார்கள்.
20 நாள் மகிழ்ச்சியாயிருந்தார்.
எத்தனை நாளுங்க?
7 நாள்
எத்தனை நாள் மகிழ்ச்சியா இருக்கணும்?
7 நாள்.
நமக்கு என்ன செய்யணும்? ஒரு நாளை நான் படுற அவஸ்தை இருக்குது, உன்னை விட்டு இந்த அவஸ்தை போவே போவாது. இன்னும் இருக்கிற அவஸ்தைலாம் உன்னை தேடி வரும்.
அவர்களுடைய இருக்கும்படிக்கு
அதனால தேவனுடைய பிள்ளை என்ன செய்யணும்? என்ன வலி, என்ன வேதனை, யார் என்னென்ன கஷ்டம் இருக்கட்டும்,
7 நாள்
எஸ்.
என்ன அவஸ்தைனா இருக்கட்டும், எப்படி இருக்கணும்?
7 நாள் மகிழ்ச்சியா இருக்கணும்.
சந்தோஷமா இருங்க. சந்தோஷம் இருந்தால்
கை தட்டுங்க.
பாட்டு பாடுறோம், அங்கேயோட முடிஞ்சு போச்சு. எங்க வீட்டுல இருந்த எந்த நேரம் பார்த்தாலும் அழுதுட்டே இருந்தால் முக சந்தி போடு, பார்த்து டமால் டிவி ஓடையும், தானா விழுந்துச்சிங்க. எப்படியா?
தானா விழுந்து.
தானா தான் விழும். ஏன்னா நீ சரியில்லையே, உனக்குள்ள சுச்சுவேஷன் சரியில்லையே. தேவனுடைய பிள்ளை மனமகிழ்ச்சி 7 நாளும் தேவை. எத்தனை நாள் தேவை?
7.
7 நாள். 24/7 நீ சந்தோஷமா இரு. என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன துக்கம் வந்தாலும் நீ என்ன செய்ய மாட்டேன்னு
மகிழ்ச்சி.
சொல்லுங்க.
மகிழ்ச்சி.
என்ன செய்ய மாட்டேன்னா மகிழ்ச்சியா இருப்பீங்க.
ஆமென்.
என்ன செய்ய மாட்டீங்க?
அழாம
அழமாட்டோம்.
அப்ப இதுக்கு தான் அழணும்.
விசாரப்பட மாட்டோம்.
யாருக்காக அழணும்?
மற்றவர்கள்
தேசத்துக்காக, தேசத்துல
மற்றவர்கள்.
மற்றவங்களுக்காக அழுதாதான் உனக்கு அழுக வராது.
அதான்.
ஆமென்.
நீ உனக்காக அழுதா அழுதுதான் இருப்ப.
ஆமென்.
அழுமூஞ்சி, விடியாமூஞ்சி, மூதேவி,
மூஞ்சி.
இதெல்லாம் சிடுமூஞ்சி பாரு, அது சொன்னது. இதெல்லாம் எங்க அப்படிதான்.
ஆமா.
ஆனா நீ கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருந்தா.